அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜாதகம் இருக்கிறவங்க, ஜாதகம் இல்லாதவங்க ரொம்ப வந்து ஒரு நா மாதத்தில் நாலு நாள் வந்து கரெக்டாக நான் சொல்கிற கிழமைக்கு நாட்களில் நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்கள் வந்து வரும். அது உறுதியாக வரும். இப்போ எல்லோரும் ஒரு போராட்டத்திலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும் என்று தான் எல்லோரும் வந்து நினச்சிட்ருக்கீங்க. அந்த போராட்டத்திலிருந்து நாம் வெற்றி பெற வேண்டும், நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னால் கஷ்டங்களும் சங்கடங்களும் வந்து குறைய வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் மாதப்பிறப்பன்னைக்கு மாதப்பிறப்பன்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா காலையில் குளிச்செல்லாம் முடிச்சுட்டு தமிழ் மாதப்பிறப்பு அன்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா காலப காலபைரவருடைய வழிபாடு. ஏன்னா அதான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. காலபைரவருக்கு போய் ஒரு இந்த மாலை போடுங்க. எந்த மாலைன்னா சம்மங்கி மாலை போடுங்க. சம்மணி மாங்கி மாலை போட்டு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு அழகாக உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அழகாக வாங்க. இது ஒரு வழி. விஸ்கம்ப நாம யோகம். விஸ்கம்ப நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கிற காலத்தில் கோயிலுக்கு போங்க. அதே காலபைரவருக்கு ஒரு செவ்வரளி மாலை செவ்வரளி மாலை வாங்கி போட்டு ரெண்டு நெய் தீபம் போட்டுட்டு உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இது உங்களுடைய தொழிலை வலிமையாக்கும். அதற்கடுத்து கண்டநாம யோகம். கண்டநாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும்போது அதே காலபைரவருக்கு என்ன சொன்னார்னா வந்து அருகம்புல் மாலை அருகம்புல் மாலை போட்டு ரெண்டு தேங்காய் எண்ணெய் தீபம் போடுங்க. தேங்காய் எண்ணெய் தீபம் போட்டு வந்து வழிபாடு பண்ணி விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால், உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணணும், வழிபாடு பண்ணி விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் பல மாற்றங்களை சந்திக்கலாம். அதுக்கடுத்து தமிழ் மாதத்தின் கடைசி சனிக்கிழமை காலபைரவருக்கு வந்து என்ன சொன்னார்னா வந்து மல்லிகைப்பூ மாலை போட்டு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு வந்தீர்கள் என்று சொன்னால் சொன்னால் வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக தொழிலில் இருக்கின்ற தடங்கல்கள் விலகி, வேலைக்காரர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் விலகி, கஷ்டங்கள் விலகி, சங்கடங்கள் விலகி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னோன்னா பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
இதற்கு வந்து நிவேதானமாக என்ன வைக்கணும் அப்படின்னா, ஒரு நிவேதானம் கொண்டு போகணும். காலபைரவருடைய பாதத்தில் கொண்டு வைக்கணும். கருப்பட்டி இருக்கு இல்லையா, கருப்பட்டி வட்டு, அந்த கருப்பட்டி வட்டு ஒன்று எவ்வளவு கடைக்கு போங்க, எனக்கு ஒரு கருப்பட்டி வட்டு கொடுங்க, அவ்வளோதான். அது பேரமெல்லாம் பேசக்கூடாது. எவ்வளவு நெருங்க, என்ன கிலோ என்ன ரேட்டோ, அது எவ்வளவு கிராம் இருக்கோ அதுக்குண்டான காசை கொடுத்துட்டு நேராக வந்து என்ன சொன்னால் மாலை வாங்கி போட்டு, நான் சொன்னபடி மாலை தீபங்கள் போட்டுட்டு இதை நிவேதானமாக ஐயாவுக்கு பாதத்தில் வச்சிருங்க அப்படின்னு சொல்லுங்கள். வச்சுட்டு வந்து என்ன சொன்னா, நீங்கள் இதை தொடர்ச்சியாக எந்த ஒரு மனிதன் வந்து வேறு எதுக்குமே நீங்கள் போகணுங்கிற அவசியம் கிடையாது. சனீஸ்வரனுடைய குருவை வந்து நாம் வந்து எந்த ரூபத்திலும் வந்து பிடித்து விட்டோம் என்று சொன்னால் அது நம்முடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து பெரிய மாற்றங்களை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ இதெல்லாம் வந்து என்ன சொன்னால் சாத்தியக்கூறுகளா என்பது, அதெல்லாம் சாத்தியக்கூறு, எதுவுமே சாத்தியக்கூறுகள் இல்லை என்பது இல்லை. சாத்தியக்கூறுகள் என்பது உண்மை. ஆனால் அந்த சாத்தியக்கூறுகளை சாத்தியமாக நாம் பயன்படுத்தி கொள்ளணும். அப்போ சாத்தியக்கூறுகளை சாத்தியமாக பயன்படுத்தி கொள்ளாமலே வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம வந்து நிறையா தியரிக்கலாக நிறையா படிக்க ஆரம்பிச்சிட்டோம். தியரிக்கலாக யூடியூப்பில் வந்து வருகின்ற அத்தனை விஷயங்களையும் படிப்பு, எது எந்த பக்கத்தில் போகணும், எந்த பக்கத்தில் இருக்குது. போகிற இடத்துல வந்து என்ன சொன்னால் ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது, இந்த பக்கத்தில் போனால் ஒரு சாப்பாடு இருக்குது, இந்த பக்கத்தில் ஒரு போகணும் சாப்பாடு இருக்குது, அங்கிட்டு போனால் ஒரு சாப்பாடு இருக்குது, எந்த சோத்தை திங்கிறது அப்படிங்கிறது எல்லோரும் குழப்பிட்டாங்க. நம்ம குழப்பிட்டாங்கன்னா நமக்கு எது பிடிக்குதோ அந்த இடத்துக்கு போங்க. அந்த இடத்துல போய் வந்து என்ன சொன்னான்னா அந்த செயல்பாடுகளை நீங்கள் வந்து செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் பெரிய மாற்றங்களை சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக உண்டு. அதனால் வந்து தொழில் சிறப்பாக ஓட நான் சொன்ன மாதப்பிறப்பு, விஸ்கம்ப நாம யோகம், கண்ட நாம யோகம், மாதத்தின் கடைசி, தமிழ் மாதத்தின் கடைசி சனிக்கிழமை காலபைரவர், அல்லது உங்கள் ஊரில் வந்து எல்லைக்காவல் தெய்வம் இருந்தால், கருப்பன், முனியன், ஐயனார் இவர்கள் இருந்தால் அவர்களுக்கு நான் சொன்ன மாதிரி மாலை போட்டு விளக்கு போட்டு கருப்பட்டி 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 நிவேதானமாக வைத்து நீங்கள் வந்து வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் பெரிய மாற்றங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதனால் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயந்தான், ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் பிரச்சனை இருக்காது. அதனால் இதை நடைமுறைப்படுத்துங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வெற்றி கிடைக்கும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொன்னான்னா தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சொல்ல ஒரு தடுமாற்றம் இருக்கிறது. தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து எந்த ஒரு மனிதனும் அவன் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து தொழில்தான் முக்கியம், எனக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது வந்து பெரிய பிரச்சனை கிடையாது, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எந்த ஒரு தெய்வத்திற்கும் அபிஷேகத்திற்குண்டான பொருள்கள் பன்னீரை கொடுத்தாலும் இளநீரை கொடுத்தாலும் எது ஒன்று அபிஷேகத்திற்குண்டான அந்த ஜலத்தை கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா தொழிலில் வந்து ஒரு பெரிய மேன்மைகள் கண்டிப்பாக. பால் கொடுக்கலாம், பன்னீர் கொடுக்கலாம். ஏன்னா இது உடனே வந்து பலனளிக்கக்கூடிய ஒரு சக்தி, உடனே பலன் கொடுக்கும். நெருப்பல் நெருப்பு புகை மந்திரங்கள்லாம் கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் ஜலம், ஒரு மனுஷன் வந்து கீழே விழுந்தவுடனே அவனுக்கு மூஞ்சில் எடுத்து தண்ணி அடித்த உடனே அவனுக்கு வந்து என்ன ஒரு உணர்வு வரும். அதே மாதிரி தெய்வங்களுக்கு வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கின்ற அந்த இது இருக்கு இல்லையா, ஜல அபிஷேகத்திற்கு உண்டானதை நீங்கள் எப்போ போனாலும் ஒரு பன்னீர் பாட்டில் தெய்வத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணது கொடுங்க. அதை உங்கள் கண்ணால் பாருங்கள். அதை கண்டிப்பாக உங்கள் கண் முன்னாலே பண்ணுவாங்க. சில நேரங்களில் என்ன சொன்னேன்னா, சார் நான் பண்ணிடுறேன், இப்போ வந்து வேலை இருக்குது சார், இதை நான் வந்து கொஞ்சம் அபிஷேகம் பண்ண போகிறேன், உங்கள் இதை பண்ணிடுறேன் அப்படிம்பாங்க. சரி ரைட் ஓகே, அதை பற்றி கவலைப்படாதீங்க. அப்போ வந்து நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க அந்த கண்ட்ரோலில் இருக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த ஆதிபத்தியம் உடையவர்களை போய் நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதை அதனால் அந்த சார் சரி ரைட், எப்படி இருந்தாலும் நம்ம வந்து நம்ம இது வந்து அது அவன் வீட்டுக்கு கொண்டு போக முடியாது, திங்கிற பொருள் கிடையாது. அப்படியே திங்கிற பொருள் இருந்தாலும் அந்த கர்மா அவன் கொண்டு போனதுனால நமக்கு தப்பு ஒன்றும் கிடையாது. அப்போ மனித வாழ்க்கையில் வந்து இதை இந்த இப்போ நான் சொன்னது தொழில் ஓடுவதற்காக செஞ்சுட்டு நீங்கள் எப்போ கோயிலுக்கு போனாலும் ஒரு பன்னீர் பாட்டில் இல்லாமல் போகாதீர்கள். அது அபிஷேகம் பண்ணப்படும் போது உங்களுடைய கர்மாக்கள் வந்து அங்கிருந்து கீழே இறக்கி விடப்படுகிறது. பிரச்சனையிலிருந்து தப்பிப்பீங்க, நல்லா இருப்பீ இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. பாலாக கொடுத்தால் கூட கொஞ்சம் சீக்கிரம் பண்ண மாட்டாங்க. பன்னீரை உடனே ஊற்றுவாங்க, பன்னீரை உடனே ஊற்றுவாங்க. அதனால் ஊற்றும் போது என்ன சொன்னோன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா, நம்ம குளிக்கிறது எதுக்காக குளிக்கும்? அழுக்கு போகிறதுக்காகவும் உடம்புல இருக்கிற ஹீட்டை குறைப்பதற்காக குளிக்கிறோம். அதே மாதிரி என்ன சார், தெய்வங்களுக்கு அந்த உஷ்ணத்தையும் உஷ்ணத்தை குறைப்பதற்கு நம்மால் அந்த பன்னீரோ பாலோ இளநீரோ நீங்கள் கொடுக்கும்போது தாராளமாக செய்யுங்க. இந்த சங்கடகர சதுர்த்திக்கெல்லாம் என்ன சொன்னான்னா, பால் அபிஷேகத்துக்கு கொடுங்க, பன்னீர் அபிஷேகத்துக்கு கொடுங்க. இதெல்லாம் உங்களுடைய குடும்பத்தை வந்து மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சக்திகள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.